அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. அப்படின்னா அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் பார்த்தீங்கன்னா 99. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யா அல்லாஹு, யா அல்லாஹு என்றாலே அந்த மற்ற 99 பேர்களும் அந்த அல்லாஹு என்ற பெயர்லேயே அடங்கிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யா ரஹ்மான், யா ரஹீம். யா ரஹ்மான்னா அளவற்ற அருளாளனே. இதை வந்து ஒவ்வொரு 5 வேற தொழுகையிலும் தொழுகை முடிந்தது பிறகு வந்து 298 தடவை நீங்கள் வந்து ஓதணுங்க. அப்படி நம்ம ஓதுனா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா நம்மளுடைய மன இருள் அகலும், மறதி நீங்குங்க. சுபகு தொழுகை முடிந்ததும் இதை நம்ம ஓதுனா இன்னும் நிறைய நம்மளுக்கு பலன் கிடைக்குங்க. வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்னமோ செய்வோம். இந்த மாதிரி சில விஷயத்தை செஞ்சால் நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தை செய்யாமல் இருப்போமா? கண்டிப்பாக செய்வோம். ஒன்றுமே பண்ண வேணாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 500 தடவை யா ரஹீமு, யா ரஹீமு, யா ரஹீமு அப்படின்னு நம்ம திக்கர் செஞ்சாவே போதுங்க. யா ரஹீமு அப்படின்னா நிகரற்ற அன்புடையாளனே அப்படின்னு நம்ம அல்லாவை கூப்பிடுறோம். இதன் மூலியமா நம்ம வீட்டில் வந்து செல்வத்தோட வரவு வந்து அதிகரிக்குங்க. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யா மலிக்கு, யா மலிக்கு, யா மலிக்கு, மன்னனானவனே அப்படின்னு நம்ம அல்லாவை கூப்பிடுறோம். இந்த திக்கிரை ஒரு நாளைக்கு நம்ம 100 தடவை ஓதலாங்க. இந்த 100 தடவை ஓதுறனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளம் வந்து பரிசுத்தத்தன்மை அடையுது. ரெண்டாவது இதயத்தில் ஒளி பிறக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் இருந்து நம்மளுக்கு மரியாதை அதிகரிக்குது. இந்த மாதிரி தீனியாத் பற்றிய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் இதை இத்தனை நாள் படிக்காமல் இருந்துட்டேன். இதை நான் படிக்கிற மூலியமாக எனக்கு நன்மையும், அதை உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போடுறனால உங்களுக்கும் அதை நன்மை சேகரிக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி எனக்கு ஷேர் பண்ணுறதுல. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு வந்து நான் நாடிய நாட்டங்கள் நிறைவேற எனக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அந்த தேவை நிறைவேறத்துக்கு நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான விஷயங்க. தஸ்பி எடுத்துக்கோங்க. தஸ்பி எடுத்துட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டீங்க அப்படின்னா அந்த திக்கிரை முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எந்திரிக்காதீங்க. அதாவது இந்த திக்கிரை வந்து 1000 தடவை ஓதணும், 40 நாட்கள் ஓதணும். 40 நாள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம். என்ன ஓதலாம் அப்படின்னா யா குத்தூஸ், யா குத்தூஸ், யா குத்தூஸ், பரிசுத்தமானவனே அப்படின்னா யா சலாமு, யா சலாமு, யா சலாமு அப்படின்னு நம்ம அல்லாவை அழைக்கிறோம். அதுக்குண்டான பொருள் பார்த்தீங்கன்னா சாந்தி அழைப்பவனே அப்படின்றது தான் இதுக்குண்டான பொருள். இதனால என்ன ஃபாய்தா நம்மளுக்கு? இதை வந்து நம்ம சுபுகு தொழுகைக்கு பின்னாடி இதை நம்ம ஓதி வரும்போது நம்மளுடைய இதயம் பார்த்தீங்கன்னா சாந்தி பெறுகிறது, மனக்கண் திறக்குது. இது மட்டும் இல்லைங்க, மகரிப் தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் இப்போ யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அந்த வலியால் வேதனைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய தலையில கை வைத்துட்டு இது அவங்கள காதில் விழுவுற மாதிரி 136 தடவை நீங்கள் ஓதி வந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி நம்ம செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் அவருடைய நோயையும் குணப்படுத்திடுவான், அவருடைய வேதனையும் அல்லாஹு தாலா லேசாக்கி வச்சிருவான். இவ்வளோ மகத்துவம் வாய்ந்த அவனுடைய பெயரை நம்ம அழைப்போனாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பார்க்கலாம் அப்படின்னா யா முக்மினு யா முக்மினு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு 100 தடவை ஓதணுங்க. சரி, நம்ம 100 தடவை ஓதுறோம், இதனால நம்மளுக்கு என்ன ஃபாய்தா நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுல இருக்கிற ஒரு விதமான பயம், அச்சம், திடுக்கம் இதை எல்லாமே அல்லாஹு தாலா இந்த திக்கிர் மூலியமா போக்கி வைக்கிறான். இது மட்டும் இல்லைங்க, ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு பாதுகாவல் தரான். சுபஹான் அல்லாஹ், எவ்வளோ பெரிய நியாமத்து பாருங்க. ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு பாதுகாவல் தரான். இது மட்டுமா? அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு யாராவது வந்து ஒரு எதிரிகளால் நம்மளுக்கு ஒரு பயம், அச்சம் உடலுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இது 36 தடவை ஓதி நம்மளோட உடம்புல ஊதிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கும் பாதுகாப்பு கிடைக்கும், நம்மளுடைய பொருளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். சுபஹான் அல்லாஹ், ஓதுவோமாக. ஆமீன். நான் சொல்கிற இந்த திக்கிரை ஒரு நாளைக்கு 29 தடவை நீங்கள் ஓதினா உங்கள் மனசில் இருக்கிற மிகப்பெரிய துயரமாக இருக்கட்டும் சரி, துக்கமாக இருக்கட்டும் சரி, அது அல்லாஹு தாலா லேசாக்கி அப்படியே தூரமாக தூக்கி போட்டுருவான். மனசில் வந்து மகிழ்வு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, சில பேர் மனசில் இருக்கிற ரகசியங்களை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த திக்கிரை வந்து தாராளமாக நம்ம ஓதலாம். இதன் மூலியமா நம்மளுக்கு நினைவாற்றலும் அதிகரிக்கும், நம்மளுடைய மறதியும் நீங்கி போகும். இதை மட்டும் ஒரு இடத்துல உக்காந்து 100 தடவை விடாமல் நம்ம ஓதி வந்தால் ஒரு நாளைக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் நிறைவேறும். அப்படி என்ன திக்கிரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா முஹைமீனு யா முஹைமீனு யா முஹைமீனு. இதுக்கு உண்டான மீனிங் பார்த்தீங்கன்னா பாதுகாவலனே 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 அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். இதன் மூலயமா அல்லாஹ் நம்மளுடைய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.